Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ganesh Gandhi. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4:58 PM. Date வந்து 11th June. பார்க்க போகிறது வந்து 12th Wednesday finance நிஃப்டியோட எக்ஸ்பைரி. ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் சும்மா வச்சு செய்கிறாங்கன்னு சொல்லலாம். ரொம்ப நேரம் ஓட்டிக்கிட்டே இருக்கானுங்க, அதே இடத்துல தான் இருக்கானுங்க. நேற்று முடிக்க சொல்ல எங்கே முடிச்சானுங்களோ அதுக்கப்புறமா கீழே வந்து ஹிட் ஆகிருக்கணும். ஆனால் ஹிட் ஆகாமல் மேலே சஸ்டைன் பண்ணி நிறுத்தியிருக்காங்க. ஸோ இவங்க ஓவராலாக கெஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த இடத்த ஹிட் பண்ணிட்டு இந்த வாரத்துக்குள்ள மறுபடியும் மேலே போகணுங்கிறது இவங்க பிளானாக வச்சிருக்கலாம். ஆனால் எதுக்காக இவ்வளோ வாலட்டைல் கொடுத்து சஸ்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா பிரேக் அவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்தும் ஆக்டிவேட் ஆகுது. கால் ஆப்ஷனும் ஆக்டிவ் ஆகுது, புட் ஆப்ஷனும் ஆக்டிவ் ஆகுது. திடீர்னு சடனாக விழுந்த ஃபாலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல விழுந்த ஃபால் புட் ஆப்ஷனுக்கு இறங்கவே இல்லை. அப்படியே மார்க்கெட் திருப்பி மேலே ஏறிடுச்சு. நிஃப்டி புட் ஆப்ஷன்ஸ் வாங்கியிருந்தாலும் இந்த இடத்துல ஏறல. ஸோ மார்க்கெட்டை கொஞ்சம் கரெக்ஷன்ஸை மட்டும் மெயின்டைன் பண்ணுற மாதிரி தெரியுது. ஒன்று, அதனால நாங்கள் என்ன பண்ணோம்னா ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறதுக்காக, ரிஸ்க் கம்மியாக எடுக்கணுங்கிறதுக்காக நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரியில் தான் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கரண்ட் வீக்லனா உங்களுக்கு அந்த வாலட்டைலு எல்லாம் அதிகமாக இருக்கும்ல, ஆனால் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகும்னு சொல்லிட்டு ப்ரீமியமில் நாங்கள் நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரியில் ப்ளே பண்ணிட்டு இருக்கோம். ஆஸ் வெல் அஸ் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வாரம் ட்ரேடிங்கை பெட்டர் டு அவாய்ட். ஏன்னா நான் சொன்ன மாதிரி மண்டே வந்து சைனா மார்க்கெட் வந்து லீவுன்றதுனால நான் மண்டே ட்ரேடிங்கை கணக்கில் எடுத்துக்கல. ஸோ இன்னைக்கு மார்க்கெட் எப்படி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாலட்டைல் மெயின்டைன் ஆச்சு. ஸோ இப்போ நமக்கு இருக்கிற இந்த ரேஞ்ச் இருக்குல்ல, இந்த ஸ்பாட்டை பிரேக் ஆனால் மட்டும்தான் நம்மளால வாங்கலாமா விற்கலாமா அப்படிங்கிற நிஃப்டியை என்ன பண்ணலாங்கிற கெஸ்ஸுக்கே வர முடியும். ஸோ நிஃப்டி ஆக்சுவல் கான்செப்ட் படி நான் சொன்ன மாதிரி 23,000 அப்படிங்கிறது 23,100ங்கிறது வர வேண்டிய சுச்சுவேஷன். ஆனால் அது இன்னும் நடக்கலை. ஸோ அதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஓகேவா? Okay fine. இதனால நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து நம்ம ஈக்விட்டி ஆப்ஷன்ஸ்ல அதிக கவனம் செலுத்தலாம். ஸோ நம்ம ஏன்னா ட்ரேடே பண்ணாமல் இருக்கிறதுக்கு we find some options அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணோம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் மணப்புரம் ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வச்சுருக்கேன். Then Tata chemicals. So Tata chemicals நாளைக்கு ஏறுமான்னு கெஸ் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா ஆல்ரெடி அவங்க கொஞ்சம் அதிகமாகவே ஏறிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ மறுபடியும் ஏற்றம் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது செக் பண்ணி தான் நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு 1 minute maybe we can see. Yes, so இந்த ஸ்பாட் That's nice. 1132 break out ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, கால் ஆப்ஷன்ஸ் எடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் டார்கெட்டை 1190ன்னு, செகண்ட் டார்கெட்டை 1300ன்னு வச்சுக்கலாம். ஸ்டாப் லாஸை 1070ன்னு வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஃபியூச்சர் எடுத்துப்பீங்களோ ஆப்ஷன்ஸ் எடுத்துப்பீங்களோ, whatever it is you can take it. உங்களுக்கு எது செட் ஆகுமோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ 1131 கிராஸ் பண்ணுச்சுன்னா நீங்கள் என்டர் ஆகலாம், டபுள் மணி டார்கெட்டை வச்சுக்கலாம், ஒர்க் அவுட் ஆகும். ஓகே, அடுத்தது மணப்புரம். மணப்புரம் லாங் டேர்ம்லனா சேஃபாக இருக்கும். ஓகே, அவங்களோட டார்கெட் இப்போ 200 ஹிட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க ஸ்விங் ட்ரேடில். ஓகேங்களா? ஸ்டாப் லாஸும் கம்மி தான், 175 தான். ஆனால் நிஃப்டி விழுன்ற பேனிக் நம்ம கிட்ட இருக்கு இல்லைங்களா, அதனால அந்த 175 மறந்துடுங்க. ஓகே, அவங்க இந்த இடத்துல இந்த ரேஞ்ச் பவுண்ட் இப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதனால இது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு இந்த 188 இந்த ரேஞ்ச் ஹிட் பண்ணிட்டு திருப்பி இங்கே ஹிட் பண்ணிட்டு இங்கேயே ட்ராவல் ஆகிட்டு அதுக்கப்புறமா மேலே போகும், நிஃப்டி மேலே ஏற சொல்லும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். ஆனால் மணப்புரம் வந்து ஆப்ஷன்ஸ் போறீங்கன்னா ரிஸ்க் எடுத்து போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதனால மணப்புரம் அதை எடுக்கிறத விட, ஐ மீன் ஆப்ஷன்ஸ் எடுக்கிறத விட ஸ்விங்ல போகலாம். இல்லைன்னா நெக்ஸ்ட் மந்த்ல எக்ஸ்பைரியில இருக்கிற ஃபியூச்சர் எடுத்து ட்ரேட் பண்ணுங்க மணப்புரமை பொறுத்த வரைக்கும். நான் சொல்றது புரியுதுங்களா? நிஃப்டி பேங்க் நிஃப்டி அவாய்ட் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரியில ட்ரேட் பண்ணுங்க. ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபியூச்சர் இந்த மாதிரி போறீங்கன்னா டாடா கெமிக்கல்ஸ் கால் ஆப்ஷன்ஸ் அந்த 1131 ரேஞ்சை கிராஸ் பண்ண பிறகு நீங்கள் பிரேக் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் ஆக்சுவலாக 1125 வச்சுக்கலாம். இருந்தாலும் நான் ஒரு சேஃப்டிக்காக இந்த பிரேக் அவுட் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அந்த ஸ்ட்ரைட் லைன் பிரேக் அவுட் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இவங்களது ஸ்டாப் லாஸ் கம்மியாகவே இருக்கும், டார்கெட் பெருசு. ஓகே, மணப்புரம் பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன ஃபியூச்சர் எடுக்கிறீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் எக்ஸ்பைரியில் எடுங்க, இல்லை ஸ்விங் ட்ரேட் போங்க. 200+ டார்கெட் ரீச் பண்ண ட்ரை பண்ணுவாங்க வர வாரங்களில். ஓகே, வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. மற்ற எல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஃப்கோர்ஸ் டெலகிராமில் நான் உங்களுக்கு இன்னைக்கு போட்ட லெவல் ஆக்டிவ் ஆகலை. Thank you, take care.